விநாயகர் சதுர்த்திக்கு பீட்ரூட்டை வச்சு ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நறுக்கின பீட்ரூட்டை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஜூஸை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பூரணம் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்துடலாம். மெஷரிங் கப்பில் 1/4 கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 கப்பு பொரிகடலை, 1/4 கப்பு தேங்காய். ஃப்ளேவருக்காக ஒரு 3 ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது மட்டுமே போதும் இன்றைக்கி பூரணத்துக்கு. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி 1 கப்பு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற பீட்ரூட் ஜூஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பீட்ரூட் ஜூஸை ஆட் பண்ணி நம்ம கொழுக்கட்டை செய்கிறப்ப கொழுக்கட்டை ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம எப்பயுமே ரெகுலராக செய்கிற கொழுக்கட்டையிலேருந்து இது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பீட்ரூட்டும் நமக்கு நல்லா உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது. ஹீமோக்ளோபின் லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இந்த மாவு பிசைறப்பவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கலர் நல்லா ஒரு பிங்க் கலர், சூப்பர் பிங்காக இருக்கும். மாவை நல்லா கொஞ்சம் கட்டியாகவே பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொழுக்கட்டை அச்சில் ஃபஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் நல்லெண்ணெய் தடவுறேன். எண்ணெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டை செஞ்சோம்னா கொழுக்கட்டை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். மாவை பிசைஞ்ச உடனே நம்ம கொழுக்கட்டை செஞ்சிடலாம். ஊற வைக்க வேணும்னு அவசியம் கிடையாது. இப்போ கொஞ்சோண்டு மாவை மட்டும் எடுத்து நல்லா மோல்டில் வந்து நல்லா வச்சுக்கிறேன். அதை நல்லா அமுக்கி அமுக்கி விடணும். மாவு மட்டும் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் மோல்டுலேருந்து நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். நல்லா எல்லா சைடுமே நல்லா ஈவனாக வந்து அந்த உள்ளே வச்சுருக்க மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உள்ளே உள்ள ஹோலில் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிற பூரணத்தை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நான் பூரணம் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ அந்த ஹோலை வந்து அடைக்கிறதுக்கு வந்து திருப்பி கொஞ்சம் மாவு எடுத்து அதை ஃபுல்லாக வச்சு இது பண்ணிக்கிறேன். நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. எக்ஸஸாக இருக்க வெளியில் இருக்கிற மாவை எடுத்துடணும். நல்லா ஃபுல்லாக அமுக்கிட்டு எக்ஸஸாக உள்ளதை எடுத்துடலாம் இப்போயே. இப்போ நம்ம அன்மோல்டிங் பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி மேலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், நம்ம கொழுக்கட்டை வந்து ரெடி. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக செஞ்சுக்கிறலாம்.
இப்போ எல்லா மாவையும் நம்ம கொழுக்கட்டையாக செஞ்சாச்சு. இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு எப்பயும் நம்ம கொழுக்கட்டை வைக்கிற மாதிரி அவிச்சுக்கிறலாம். நல்லா மணம் வர வரைக்கும் அவிச்சிங்கன்னா கொழுக்கட்டை தயார். நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். பட் இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான டைம் எடுக்காது. ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இது கொஞ்சம் புதுவிதமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வீட்டில் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Thavasi Herbal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.